அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு நானூறு அடி ரோடு ஃபேஸ் வருங்க. ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமியோட ஜல மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி, தனி போரு, தனி சர்வீஸ் வந்துருங்க. அது இல்லாமல் பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்துருங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. இதே வில்லேஜுங்க. கிட்டத்தட்ட ரோடு பேஸ் ஃபுல்லாக வருங்க. ஒரு ஏக்கரா எழுபது சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு டு ஐநூறு அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நூறு சதவீத வாஸ்துப்படி இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. எல்லாமே பதினாலு டு பதினஞ்சு வயசு தான் இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க. அதனால் என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் எம்டி லேண்ட் என்ன விலைக்கு வாங்குறோமோ அந்த விலைக்கு தான் வாங்குறோங்க. எல்லா வசதியுமே பண்ணி வச்சிருக்கிறாங்க. வாஸ்துப்படி எல்லாமே இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவுங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. பூலவாடி பிரிவுலேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. அதே மாதிரி பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே பக்கங்க. நம்ம கம்மி பட்ஜெட்டில் ஒரு செட்டோட தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அருமையான இடங்க. என்றைக்குமே தண்ணி மூயாதுங்க. ஒரு சப்வெல் இருக்குதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி நிற்காம வந்துட்டே இருக்குங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பிஏபி வாய்க்கால் போகிறனால என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் போட்டாங்க. இந்த பூமியோட ஜல மூலைங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஜல மூலை இழுத்து வருங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குதுங்க. எந்த ஒரு வேலையுமே பண்ண வேண்டியது இருக்காதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் லிட்டர் தண்ணி வந்துட்டே இருக்குங்க. ஒரு ஆறு டு ஏழு மணி நேரத்துக்கே தொட்டி நிறைஞ்சிருங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நல்ல தண்ணிங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு நிறைஞ்ச பகுதிங்க. நம்ம வந்தாலும் கூட தங்கிக்கலாங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குதுங்க. ரேட் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. டோட்டலாக எண்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுக்கலாங்க. இல்லை ஒருத்தரே வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இடம் தண்ணி வசதியோடு எங்கேயுமே இல்லைங்க. ஒரு ஏக்கராவை பார்த்தீங்கன்னா வெறுங்காடு ஐம்பது லட்சம் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இது ரேட் ரொம்ப கம்மிங்க. இந்த விலையிலேருந்தும் குறைச்சி பேசலாங்க.
பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.